சைக்கிள் போனது வந்து சத்தியமாக வந்து நான் அவர் போனது நான் பார்த்துருக்கேன். பட் அவர் மாதிரி நான் போகணுன்னு அப்படிலாம் எனக்கு யோசனை இல்லைங்க. என்கிட்ட வண்டி இல்லை.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
vijay அவர்கள் வந்து அதுதான் சொல்கிறேனே, like as an actor I have seen him grow as an actor, not a joke. இவ்வளோ கிரிட்டிசிசம்ல சில பேர் வந்து ரொம்ப மென்டலி பாதிக்கப்படுவாங்க, என்னடா இது இப்படி வந்து நம்மளை சொல்கிறாங்களேன்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்து அப்படியே கிளம்பி போய் இது என் வெற்றி தான் பேசுவோம்னு சொல்லிட்டு போனாப்புல பாருங்களேன். எனக்கு கிட்டத்தட்ட I know him for so many years, college என்னோட சீனியர் அண்ணன் பேட்ச். ஸோ அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் எப்படி அந்த பயணம் அதெல்லாம் தாண்டி போனது. சைக்கிள் போனது வந்து சத்தியமாக வந்து நான் அவர் போனது நான் பார்த்துருக்கேன். பட் அவர் மாதிரி நான் போகணுன்னு அப்படிலாம் எனக்கு யோசனை இல்லைங்க. என்கிட்ட வண்டி இல்லை சத்தியமாக. அப்பா அம்மாவுக்கு ஒரு வண்டி இருக்குது, மீதி வண்டியெல்லாம் நான் விற்றுட்டேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற ரோடு கண்டிஷனுக்கெல்லாம் நான் சஸ்பென்ஷன் வருஷத்துக்கு 3 வாட்டியெல்லாம் மாற்ற முடியாது, என்கிட்ட காசு இல்லை. அதனால் வந்து சைக்கிள் வாங்கினா நான் பாட்டு சீக்கிரமாக இப்போ அந்த டிராஃபிக்கில் போய் எங்கிட்ட வேணாலும். இதோ ஹரிசாரே கேட்டேன் ஒரு வாட்டி, திருச்சியிலேருந்து காரைக்குடியிலேருந்து திருச்சி ஷிஃப்டிங்கு எல்லா வண்டியும் ஷிஃப்ட் ஆச்சு. நான் ராஜா சார் பாட்டு போட்டு யுவன் பாட்டு போட்டு நான் பாட்டு போயிட்டு இருந்தேன். சார் பார்த்துட்டு என்னப்பா இவன் வெயிட்டு குறைக்க சொன்னால் இந்த மாதிரி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், 84 கிலோமீட்டர் திருச்சி வரைக்கும் வந்து சைக்கிளே போகிறான். பட் எனக்கு வந்து அவர் பாட்டு, இளையராஜா சார் பாட்டோ எனக்கு யுவன் சங்கர் ராஜா பாட்டு கேட்கும் போது நான் அப்படியே, அது ஒரு டீஸ்ட்ரெஸ்ஸிங் ஆக்டிவிட்டி, உடல்நிலைக்கு மட்டும் இல்லை. நான் எப்பவுமே உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு இல்லாட்டி கூட உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கோ இல்லை வெளியில் இருக்கிறவங்களுக்கோ இங்கிட்டு இருந்து ஆரம்பிக்கும். சும்மா ஜிம்முக்கு போய் பாடி ஏற்றுறது, அழகுபடுத்திக்கிறது அது முக்கியம் இல்லை. மென்டல் ஹெல்த்ன்றது ரொம்ப முக்கியம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் தெரப்பிக்கு போவேன். தெரப்பிக்கு போகிறவன் மென்டல்னு கிடையாது. நான் ஏன் போகிறேன்னா, நான் வந்து சுத்தம் படுத்திக்கணும், உடம்பு மட்டும் இல்லை என் மூளையும் சுத்தப்படுத்திக்கணும். நான் கரெக்டாக கட்டுக்கோப்பாக போகணுன்றது தான் என்னோட நோக்கம். நிறைய பேர் வந்து அது என்னென்னா, இன்னைக்கு வந்து போனால் வந்து நம்மளை மென்டல் நினைப்பாங்க, நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க, அப்பா அம்மாவோட ஷேர் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. நீங்கள் தயவுசெய்து ஷேர் பண்ணாதான் அந்த பாரம் குறையும். இல்லைன்னா வந்து உங்களுக்குள்ளேயே இருந்தால் அது தவறு. நிறைய விஷயங்கள் இந்த சொசைட்டியில், ஏன்னா நீங்கள், நான் எத்தனையோ முறை இப்போ பார்த்துருக்கேன், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நீங்கள் வரணும்னா இந்த வாழ்க்கையில் நீங்கள் start from your mental health and then you go to your physical health. So அந்த வகையில்
One more thing sir, எங்கள் ஏவிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் சார்பாக, பசங்க அண்ட் பொண்ணுங்க சார்பாக, love you too sir.
love you always, love you always. Thank you, thank you so much. உங்கள் எல்லோருக்கும் இனிமே நீங்கள் விசிறி வேணாம், நீங்கள் நிறைவுக்கு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.